Welcome to Followmedinesh channel. இந்த கிட்னி கல் கரையிறதுக்காக நான் வந்து ரணக்கல்லி அப்படிங்கிற ஒரு மூலிகையை பற்றி நேற்று சொல்லியிருந்தேங்க வீடியோவில். ஸோ இன்றைக்கி இதை எப்படி வந்து நம்ம பயன்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி நான் வந்து தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ இது கண்டிப்பாக இது பார்க்குற ஆயிரம் பேர்த்தில் ஒரு பத்து பேருக்கு வந்து இது பெனிஃபிட் கிடைச்சாலும் எனக்கு அந்த பிளெஸ்ஸிங் தாங்க எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஸோ இது வந்து இதுக்காக நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதம் வந்து நிறைய டெஸ்ட் டெஸ்ட் அண்ட் ட்ரை பண்ணியிருக்கேன். நான் வந்து எடுத்திருக்கேன், நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால தான் நம்ம சேனல் பேரே பார்த்தீங்கன்னா ஃபாலோ மீ தினேஷ், எம்இ தினேஷ்குமாருங்கிறது என்னோட பேர். ஸோ அதனால் அவ அதே வந்து ஃபாலோ மீ தினேஷ்னு நான் போட்டிருக்கேன். நான் ஃபாலோ பண்ண விஷயங்களை மட்டும்தான் வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அதாவது பாசிட்டிவான ரிசல்ட் வந்த விஷயங்களை என்னுடைய சேனலில் நான் அப் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்க, உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வந்து வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ம இந்த ரணக்கல்லி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீர்ச்சத்து உள்ள ஒரு தாவரம்.